பாதுகாப்பாக வைப்பதற்கான ஏற்பாடுகள் இங்கு செய்யப்பட்டிருக்கின்றன. அதே போன்று வாக்கு எண்ணுவதற்கான ஏற்பாடுகளும் இந்த பகுதியில் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஏற்பாடுகளை தற்போது நாம் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த பகுதியானது லயோலா கல்லூரியில, நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய லயோலா கல்லூரியில மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதி வாக்கு எண்ணக்கூடிய மையமானது அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாக்கு எண்ணும் மையத்தில் குறிப்பாக மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதி உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளுக்கான ஒவ்வொரு தொகுதி வாரியாக அந்த வாக்கு பதிவான இயந்திரங்களானது வைக்கப்பட்டிருக்கிறது. அது எந்தெந்த தளங்கள் இருக்கின்ற விவரங்கள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதேபோன்று வாக்கு எண்ணும் நாளிலும் போது இந்த வாக்கு எண்ணுவதற்காக வரக்கூடிய வேட்பாளருடைய முகவர்கள், வேட்பாளர்கள் வரும்பொழுது அவர்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் அவருடைய பொருட்கள், குறிப்பாக மொபைல் போன் உள்ளிட்டவை உள்ளே எடுத்து செல்வதற்கு அனுமதி இல்லை. அதை வைப்பதற்கான தனி அறைகள், அதே போன்று உள்ளே வருபவர்களுக்கு பரிசோதனை செய்யப்பட்ட பிறகாகவே உள்ளே அனுமதி அளிக்கப்படும். இந்த வாக்கு எண்ணும் நாள் வரையிலும் இருக்கக்கூடிய இந்த பாதுகாப்பு அறை என சொல்லக்கூடிய ஸ்ட்ராங் ரூம்ல வைக்கப்பட்டிருக்கக்கூடிய எந்திரங்கள் முழுவதுமாக பாதுகாப்பதற்கான கட்டமைப்பு ஏற்பாடுகளானது முழுவீச்சில் செய்யப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக நாம் பார்க்கக்கூடிய இந்த காவல் கட்டுப்பாட்டு அறை, இந்த அறைக்கு தாண்டி எந்த ஒரு அதிகாரியாலும் உள்ள செல்ல முடியாது. குறிப்பாக சென்னை மாவட்டத்தினுடைய மாவட்ட தேர்தல் அதிகாரியாக இருக்கக்கூடிய மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் உட்பட யாரும் இந்த அறையை தாண்டி உள்ளே செல்ல முடியாது. பிரத்யேகமாக இந்த மத்திய சென்னை வாக்கு எண்ணக்கூடிய மையத்திற்கான பொறுப்பான அதிகாரிகள் மற்றும் காவல்துறை, அதே போன்று மத்திய காவல்துறை காவல்படையை சார்ந்தவர்கள் மட்டுமே உள்ளே செல்வதற்கு அனுமதி. அதே போன்று இங்கு வாக்கெண்ணும் நாளில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி வாரியாக, அதாவது மத்திய சென்னை சட்டமன்ற தொகுதி உட்பட்ட ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி, மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதி உட்பட்ட ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கான தொகுதி வாரியாக இந்த பகுதிக்குள்ளாக வாக்கெண்ணும் நாளில் அவர்கள் செல்வதற்கான ஏற்பாடுகள், தடுப்புகள், பாதுகாப்பு ஏற்பாடுகள் உள்ளிட்டவை செய்யப்பட்டிருக்கின்றன. தற்பொழுது வாக்கு எண்ணும் இயந்திரங்கள் முழுவதுமாக இந்த பகுதியில் கொண்டு வந்து பாதுகாப்பு அறை என்று சொல்லக்கூடிய ஸ்ட்ராங் ரூமில் வைக்கப்பட்டிருக்கிறது. நான் வரக்கூடிய ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணும் நாளானது முடிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல அதுவரையிலும் இங்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வாக்குப்பதிவான இயந்திரங்கள் முழு பாதுகாப்புடன் இருக்கிறதா என்பதை கண்காணித்துக் கொள்ளவும், வேட்பாளர்களுடைய அங்கீகரிக்கப்பட்ட முகவர்கள் அதனை தெரிந்து கொள்வதற்கு வசதியாக வாக்குச்சாவடி முகவர்களுக்கான காத்திருப்பு அறை இங்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. இங்கு சிசிடிவி 24 மணி நேரமும் அந்த வாக்கு பதிவான இயந்திரங்கள் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ராங் ரூம் என்ன சொல்லக்கூடிய பாதுகாப்பு அறையினுடைய சிசிடிவி 24 மணி நேரமும் இயங்கும். அதனுடைய காட்சிகளை நேரடியாக பார்ப்பதற்கு இந்த வேட்பாளருடைய முகவர்களுக்கு வசதியாக இந்த பகுதியில் சிசிடிவியினுடைய காட்சிகள் ஒளிபரப்பு வைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய கட்டுப்பாட்டு அறைகள் இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் இப்பகுதியில் எந்த ஒரு அசம்பாவிதம் ஏற்படாமல் இருப்பதற்காக மைக்ரோ அப்சர்வர் சொல்லக்கூடிய நுண் பார்வையாளர்களுக்கான அறையும் இங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று தீயணைப்பு நிலையமும் இந்த பகுதியில் தற்காலிகமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கு எந்த வகையான பிரச்சனைகள் ஏற்படாத வகையில் பாதுகாப்பு வழங்குவதற்கான ஏற்பாடுகளும் இங்கு செய்யப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு ஏற்பாடுகள் இந்த பகுதியில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல வாக்குப்பதிவு இயந்திரத்துக்கு வைத்திருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ராங் ரூம் என சொல்லக்கூடிய அறைகளுக்குள்ளாக சிஏபிஎஃப் என சொல்லக்கூடிய மத்திய பாதுகாப்பு படையினர் மட்டுமே உள்ளே பாதுகாப்புக்காக இருப்பார்கள். இந்த அறைகள் இரண்டு சாவிகள் மூலமாக பூட்டப்பட்டிருக்கிறது. அந்த இரண்டு சாவிகள் ஒன்று தேர்தல் நடத்தும் அலுவலரிடம், இன்னொன்று பொது பார்வையிடம் வைக்கப்பட்டிருக்கிறது. யாராலும் எக்காரணம் கொண்டும் உள்ளே வர முடியாத அளவுக்கான ஒரு தீவிர பாதுகாப்புக்குள்ளாக தற்பொழுது வாக்குப்பதிவான இயந்திரங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. பாலிமர் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் செந்திலுடன் செய்தியாளர் மாணிக்கம்.